அண்ணா பக்கம் வேணா. அண்ணா மாதுண்ணா இவர் கொஞ்சம் தள்ளுங்க. நோட்டீஸ். வேணாம் வேணாம்.
மல்லாபுரம் கிளைக்கழகத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று உங்களை மாண்புமிகு கே பி அன்பழகன் அவர்களுக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய வாக்குகளை இரட்டலை சின்னத்திற்கும் ஆட்டோ சின்னத்திற்கும் வாக்கு கேட்டிருந்த நிகழ்ச்சியில் நீங்கள் அனைவரும் ஒரு கணம் எண்ணி பார்க்க வேண்டும். ஜெய்சங்கர் அவர்களுக்கும் வைஸ் சேர்மன் விஜய் சங்கர் அவர்களுக்கும் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்ந்த மாநில துணைத் தலைவர் தேவேந்திரன் மற்றும் ஒன்றிய செயலாளர் மகாதேவன் மற்றும் அனைத்து நிலை
மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று வாழ்ந்து மறைந்த இரண்டாயிரத்தி பதினாறிலே தேர்தலானது அறிவிக்கப்பட்டது. தேர்தல் அறிவிக்கப்பட்ட அந்த அறிவித்த பிறகு நீதிமன்றம் சென்று அந்த தேர்தலை தடை செய்தவர்கள் யார் என்பதை பற்றி தான் நம்முடைய மாநில துணை பொதுச் செயலாளர் முன்பே கூறினார். அதனுடைய தொடர்ச்சியாக நீதிமன்றத்துக்கு சென்று இன்றைக்கும் தேர்தல் நடக்கக்கூடாது என்று சொல்கின்றவர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். இந்த நிகழ்விலே இன்றைக்கு நாங்கள் ஒருங்கிணைந்து வந்திருக்கின்றோம். இந்த ஒருங்கிணைப்பு என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும்தான் இருக்கும். ஒரு ஒரு பொங்கலுக்கும் பரிசு நூறு ரூபாய் வழங்கினார்கள். இன்றைக்கு காலகட்டத்திலே அந்த நூறு ரூபாயை ஆயிரம் ரூபாயாக உயர்த்தி தந்து இரண்டாயிரத்தி இருபது கோடி வழங்கியவர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அதே நேரத்தில் போன ஆண்டு கடந்த ஆண்டு அது வழங்கப்பட்டு விட்டது. தொடர்ந்து இந்த ஆண்டு வழங்கப்படுகிறது. நீதிமன்றத்துக்கு சென்று வழக்கு தொடுத்து தடை செய்தாலும் ஒவ்வொரு குடும்பத்தைக்கும் அறிவித்த அந்த சர்க்கரை ஒரு கிலோ, பச்சரிசி ஒரு கிலோ, முந்திரி, திராட்சை, ஏலக்காய், கரும்பு துண்டோடு சேர்த்து ஒவ்வொருவருக்கும் குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபாய் வருவதை யாராலும் தடுக்க முடியாது என்பதை இந்த நேரத்தில் நான் ஆணித்தரமாக சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன்.